मारे आता मारे होना हम आदि कड़े के अया मारे आता मारे वन के उन आदि कड़े के वेण அங்க ஆதி எனக்கும் அம்மா அம்மா வணக்கம் உங்க சொத்து எனக்கு ஆதி கிடைக்க வேணாம் எனக்கு அவ்வளதே அவ்வளத பதினஞ்சாயிரம் கணக்கில் கரெக்டாக இருக்கு நேற்று மலையில நிறைய சமுதாயம் என் தம்பி எல்லாம் போகும்போது மழை வந்து கெடுத்து ஏச்சிட்டு போயிட்டேன் மழை பெய்யறது நல்லது மழை பெய்வதற்கு காரணம் இந்த தெய்வத்தினுடைய அருள் தான் இன்னைக்கு எப்படி அதே இதை கள்ளவொட்டி எரிய போறாங்க நினைச்சு அப்படித்தான் ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தன் விட்டு சீமக்கரோ தூரில் போய் மேலே மாட்டி கழிச்சு முண்டா ஏய் மோத்தா வேற எவன்ட்டே வச்சுக்கணும் ஒன்றே ஒரு எங்கள் அப்பாட சொல்லிப்பிடுவேன் மயிறு ஓரளவு தான் என்ன கணேஷ் போல வேணுமா போடா அங்கட்டு ஏய் இது என்னடா அது மண்டை தவளையா என்னைக்கு பொண்ணு மாப்பிள்ள கவட்டுக்குள்ள விட்டு மசுர வெட்ட போறாங்க ஏழை அங்கிட்டு இல்லைடா நான் எரிஞ்சு விடுவேன் போ உயிரிலும் என்ன பாச உறவுகளே உயிர் கொடுக்கும் தோழர்களே விவசாயத்தை காத்து கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களே புருஷனுக்கு மூணு வேலை ஜோர போட்டுட்டு தான் பசிய போகக்கூடிய தாய்மார்களே நல்லா போடுவேன் நீ நல்லா விட்டு குசிக்கிட்டு இருப்ப வீட்டுக்காரன் பூரா இப்போ தோசை சுடுறேன் மாவாங்கிடுவா தாய்மார்களே ஊர் முக்கியஸ்தர்களே விழா கமிட்டியார்களே ஒரு மூணு பேர் இப்போ வாங்கிட்டு போகிறேன் போயிடு சூத்து ஊற்றி மருதம் பண்ணி கடுப்பில் இருக்கேன் வாமப்பில் இருக்கேன் நேற்று பர்ஃபாமன்ஸ் இன்னைக்கு பண்ண போறேன் வெதர்ல மதிப்பேன் ப்ரோ ஒடிருங்கோ சின்ன வெதர் ஒடிடு எப்போ அரிச்ச நாடகிறதுக்கு இந்த உரல் யாரும் விட்டு அதில் ரொம்ப மாவால கிடைச்சிருப்பா ஒலியா ரொம்ப தேஞ்சி போய் ரொம்ப தேஞ்சி போய் அந்த உரல் உலக்க இல்லாதனால தான் இன்னைக்கு அம்புட்டு நோய் நம்ம இழுத்து வைக்கிறோம் உரலு உலக்கை குத்துனால்தான் அன்றைக்கி ஆத்தாமார்கள்லாம் பதினஞ்சு உள்ள பதினாறு உள்ள குனிஞ்சு குத்தும் போதே கிளவையும் கோமனத்தை அவுத்துருவேன் அவன் மாமா பிள்ள இருப்பேன் அந்த காலத்தில் பிட்டு போனா ஏது கெடா தவின்னு எங்கள் வீட்டில் தவிடுவேன் அவங்களுக்கு அதே நீக்குறோம் அருமையான ரெண்டு பேரும் மண்டையும் ஆனா எத்தனையே பெற்றிக்காரவளை சந்திச்சிருக்கேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரல் வளம் உண்டு நான் ரசித்த ஒரு ஆரமணி சக்கரவர்த்தி யாருன்னா புதுக்கோட்டை செல்வராஜ் தெய்வம் இது பாடுவேன் ஆளுமா டோலுமா பாடுவேன் கம்பு கூட்டில போய் பாடு உங்கள் அத்தனை பேருக்கும் எம் கே ஆரின் பணிவான இரவு வணக்க நேற்று நாடகம் வள்ளிதமன் நாடகம் அதுலேயே சினிமா பாடல்கள் நகைச்சுவை சார்ந்து நிறைய விளையாடலாம் பப்புன் டான்ஸோட பூரா அழுகுறேன் வரும்போதே சீத்து சீத்துன்னு அழுதுத்தான் வருவேன் எப்படி ஒரு ஊரில் நாடகம் நடந்துச்சு இந்த அரிசந்தன் நாடகம் அதில் சந்திரமதி பாடும் போது ஒரு ஊர் நாட்டமே வெளியே வந்த மேலே வந்தார் சிரிப்பு காட்டுத்தா அப்படின்றார் அது பிள்ளையை பறி கொடுத்துட்டு அழுது அதனால அந்த அரிசந்தன் நாடகம் யார் பார்த்த நாடகம்னா மகாத்துமா காந்தியடிகள் பார்த்த நாடகம் அந்த அரிசந்தன் நாடகம் இந்த அரிச்சந்த நாடகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சத்து கொஞ்சம் நீங்களும் பொய் சொல்ல மாட்டீங்க எங்க செய்தி வீடிக்கு ஐநூறு பொய் சொல்றேன் வீடி நனைஞ்சு போயிரு அதுல புக வராத அடைச்சுக்கிறோம் கொடுக்க மாட்டேன் கணேசி போலைக்கு நூறு பொய் சொல்றேன் ஒரு நாளைக்கு பொய் சொல்லாத மனுஷன் யாராவது இருக்குமா தற்கா ஊடியில் நின்றுக்கிட்டு சொல்லுவேன் பாரு மனப்பாரில் இருக்கேன் இங்கேதான் உட்காரு அதே மாதிரி பொம்பளையாலும் பொய் சொல்லுவேன் தாலிக்கு இருக்கும்பட்டு என்ன ஊடுனா இப்போ தேர்ச்சி போட்டுக்கான தாலிச்சியம் பார்த்தா ரெண்டு லிட்டர் அப்படியே கவட்டக்குள்ள வச்சிருப்பேன் எங்கூரிலாம் ஒரு ஒம்பல வாக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் ஓஜிலே சமைக்கிறேன் அது நைஜா போய் கேட்க கேக்காய் புசோலியாக்கா ரெண்டு கத்தரிக்காய் சூத்த கத்தரிக்காய் கொடு சட்டி அடுப்புல கிடக்கு அம்மட்டு என்ன விடு கடுகு விடுன்னு ஜோலியை முடிச்சுக்கிடுவோம் ஏ ஓஜில நிறைய பேர் இருக்காங்க அதே மாதிரி டீ கடைக்கு மட்டும் போயிரு சமுசா சாப்பிட்றீங்களா ஏ சமுசா எடுத்துக்கியா ஏ நல்லா இருக்குமே ஆய் உயிர்வேன் டக்குன்னு பார்த்தா காசு கொடுக்கும் போது அங்கிட்டு போயிடுவேன் போனே வராத சொல்லுங்க மச்சான் ஐயோ மாடுன்னு சாண்டிவேன் இப்பயும் போனே முட்டை பதினோரு தான் வச்சிருக்கேன் அதனால இந்த உலகம் உலகம் ஏமாத்துற ஆள் வரைக்கும் ஏமாற ஆள் இருக்கத்தான் செய்வேன் அதனால நேற்று நடந்த நிகழ்வை இன்னைக்கு ஒரு பாட்டாவே பாட போறேன் சார் போய் அதே ஆப்ரேட்டர் அதே மிஷன் அதே ஓனர் இன்னைக்கு பத்து நூறு எதிர்பார்க்கலாமா ப்ரோ அதே பைனான்ஸ் டைட் தெக்கு மலைகள்ல்லாம் தேடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம் வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்யும் தண்டால போயமா

கட்சிக்கு நாமலின் கஷ்டப்பட்டு வாழ்றாங்க என்ன நாம செய்வோம் ஐயா எப்படி நாம வாழ்வோம் ஐயா என்ன நாம செய்வோம் நம்ம எப்படி நாம வாழ்வோம் நாம செய்வோம் நம்ம எப்படி நாம வாழ்வோம் வ எப்படி நாம வாழ்வ கங்கை கவரி எல்லாம் கடலுக்குள்ளே போரிகளை நதியா கடல போது கங்கை கவரி எல்லாம் கடலுக்குள்ளே போரிகளை மனசை இறந்தவாங்க இள மந்திரையோடவாங்க என் மனசை இறந்த வாங்க

அந்த தலைய போட்டு பாடுபாடு சொல்லக்கண்டு சேத்தவன்கணமா செலவு பண்ண பத்திரமா சேத்தவன்கணமா செலவு பண்ண பத்திரமா